கரையாம்புத்து மரத்துக்கு கீழே இருந்து பார்த்துருப்பீங்க, மரத்துக்கு மேலே இருந்து பார்த்துருக்கீங்களா? இதோ பாருங்க, பாருங்களேன் எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு. இவ்வளோ உயரத்தில் இங்கே ஒரு கரையாம்புத்து இருக்குது. இதுக்கு பேர் ட்ரீ டெர்மைட்டு. ஏன்னா இதுங்க மரத்துக்கு மேலே மட்டும்தான் இந்த மாதிரி புற்று வச்சு வாழுன்றனால ட்ரீ டெர்மைட்னு பேர். இந்த வகை கரையான்கள்லாம் அமெரிக்க கண்டம், அந்த கரீபியன் சீல உள்ள தீவுகள் இங்கே தான் வாழுது. இப்போ நான் நிற்கிறது ஒரு சப்போட்டா மரத்துக்கு மேலே. சப்போட்டா மரத்துக்கு மேலே இந்த கரையாம்பு கூடு கட்டியிருக்கு.
நம்ம ஊரில் ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயம் இருக்குது. பொதுவாகவே கரையான்கள் வந்து மரங்களை அரித்து மரத்தை வீணாக்கிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய விவசாயிகளுமே அதை நம்புகிறாங்க. ஆனால் கரையான்களோட குணமே அழுகிக்கிட்டு இருக்கிற ஒரு தாவரத்தோட பாகத்தை மட்டும் தான் அதால் சாப்பிட முடியும். அதாவது இறந்து போன தாவர பாகங்களை தான் அதால் சாப்பிட முடியுமே தவிர ஒரு உயிர் உள்ள மரத்தை அதால் சாப்பிட முடியாது. நம்ம ஊர்லேயுமே உயிர் உள்ள மரத்தோட பட்டைகள் முழுக்க கரையான்கள் இருக்கிறத பார்க்க முடியும். ஆனால் அது எதுக்கு இருக்குன்னா அந்த பட்டைகளோட டெட் செல்ஸை சாப்பிட்றதுக்கு, இறந்த செல்கள், அதாவது மேலே பட்டை உறிஞ்சு உறிஞ்சு வரும் இல்லையா, அதை சாப்பிட்றதுக்கு தான் இருக்குமே தவிர அது உயிரோட உள்ள எந்த ஒரு தாவரத்தையும் அதால் சாப்பிட முடியாது. அழுகிட்டு இருக்கிறதா சாப்பிட முடியும். பொதுவாக நம்ம ஊர் கரையான்கள் மரத்துக்கு கீழே ஒரு புத்து அமைக்கும் போது அதுங்க எப்படி வென்டிலேஷன், அதாவது இந்த காற்று உள்ளே வரதை, வெப்பத்தை வெளியேற்றுறதை, இதெல்லாம் கணக்கு பண்ணி அமைக்குமோ அதே மாதிரி தான் இந்த கரையான்களும் மரத்துக்கு மேலே அப்படி கூடு அமைக்கிறதுக்கு இதுங்களோட அந்த கூட்டை, பூமிக்குள்ளே உள்ள கூட்டை ஈரப்பதமாக வச்சுக்கிறதுக்கு, காத்தோட்டமாக வச்சுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணுமோ அந்தளவுக்கு பெரிய கஷ்டம் இதில் இல்லை. ஏன்னா காத்தோட்டமான இடத்துலையே இதுங்க கூடு அமைக்குது அப்படின்றதுனால அது ஒரு காரணம். அப்புறம் ப்ரெடேட்டர்ஸ் மாதிரி மற்ற ஏதாவது உயிரினங்களோட தொந்தரவுலேருந்து இதுங்க தப்பிச்சிரும். கரையான் திணிகள், எறும்பு திணிகள்லாம் சொல்லுவோம்ல, அதுங்களோட பிரச்சனையும் இதுங்களுக்கு இல்லை அப்படி மேலே இருக்கிறதுனால. அப்புறம் இதுங்க அழுகுன தாவரங்களை தான் சாப்பிடுன்றதுனால மரத்தோட ஏதாவது ஒரு கிளை அழுகுது, வீணாக போச்சு அப்படிங்கும்போது மரத்துக்கு மேலேருந்தே அதை ஆக்சஸ் பண்ணுறது ரொம்ப சுலபம். கிளை முறிஞ்சு கீழே விழுற வரைக்கும் அதுங்க காத்திருக்க வேண்டியதில்லை.